சிம்மத்துடைய எட்டாம் இடத்துக்கு சனி வருகிறார். ரெண்டு ஐந்து எட்டாம் இடங்களை பார்வை செய்கிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப சனி எட்டில் மறைந்தால் இவர்களுக்கு ராஜயோகம் தான். உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம யாரையும் ஏமாத்தாம நேர்மையா உங்களுடைய தொழிலை செஞ்சீங்கன்னா அதுதான் வந்து சனீஸ்வரனுடைய அருளை பெறறதுக்கும் சிவபெருமானுடைய அருளை பெறறதுக்குமான ஒரு முக்கியமான வழி. வருமானம் சம்பந்தப்பட்டு நீங்க பணம் ஈட்டும் முயற்சிகள் வந்து தாமதப்படும், தடைப்படும், சவாலாக இருக்கும். ஆனா கிடைக்காம போகாது. ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானங்கிறப்போ நீங்க பேசுற வார்த்தைகள்ல கவனம் தேவை. குறிப்பா உங்க குடும்பத்துக்குள்ள அவசர அவசரமா ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. எதையுமே ஆராய்ந்து அமைதியா உட்கார்ந்து யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம்னு சிம்ம ராசி சிம்ம லக்னம் இந்த ரெண்டரை வருஷத்துல எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. வீண் பயம் வரும், ஒரு வாழ்க்கையை நினைச்சு ஒரு பயம் வரும், எதிர்காலத்தை நினைச்சு உங்களுடைய ஆயுள் பயம் இதெல்லாம் வரும். ஆனா அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. நீங்க எல்லாருமே சிங்கம் தான். அப்போ சிங்கம் கர்ஜிக்கும் சிங்கம்ன்றப்ப சட்டுன்னு கோவப்பட்டுருவீங்க, இடம் பொருள் ஏவல் பார்க்காம கோவப்பட்டுருவீங்க. அந்த கோவத்துல நியாயமே இருந்தாலும் இப்போ கோவத்தை வந்து நீங்க கொஞ்சம் புறம் தள்ளி வச்சுதான் ஆகணும். நேர்மையானவர்களை சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நேர்மையின் காரகனே அவன் தான், நியாயத்தின் காரகனே அவன் தான், நியாயஸ்தன் அவன். சிம்மராசி பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துக்கு நேர்மையான மனிதர்களாக தான் இருக்கிறாங்க. வணக்கம். இன்றைக்கு நாம சிம்ம ராசியுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடைய சிம்ம ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறப்போ சிம்மத்துடைய எட்டாம் இடத்துக்கு சனி வருகிறார். ரெண்டு ஐந்து எட்டாம் இடங்களை பார்வை செய்கிறார். அப்போ இது கண்டகச்சனியில பயணிச்சிட்டு இருந்த சிம்ம ராசி இப்போ அஷ்டம சனியில நுழையிறாங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப சனி எட்டில் மறைந்தால் இவர்களுக்கு ராஜயோகம் தான். ராஜயோகம் அப்படின்னா எப்போ திடீர் வீட்டிலே இருந்துட்டு ராஜயோகம் வந்துருமா? கிடையாது. நான் எப்பவும் சொல்றது தான், சனிக்கு வந்து உழைப்பு தான் வந்து காரகன். அப்போது உங்கள் அடுத்த ரெண்டரை வருஷத்தை உழைப்பு, வேலை, பிஸி இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த ரெண்டரை வருஷம் வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு ஒரு பொன்னான காலம் தான். நீங்கள் உழைக்கும் போது நேரடியாக நீங்கள் சிவபெருமானையே தரிசிக்கிற மாதிரி. ஏன்னா சனீஸ்வர பட்டம் வாங்கிய ஒரே கிரகம் வந்து சனி தான். ஈஸ்வர பட்டம் அது சனீஸ்வரன்னு கூப்பிடுறது சனி பகவானை மட்டும்தான். அப்போ அவரே ஒரு சிவன் அம்சம் தான். நீங்கள் சிவனை வழிபடுறதும் சனீஸ்வரனை வழிபடுறதும் நீங்கள் உங்கள் வேலையை துரிதமாக உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையாக உங்களுடைய தொழிலை செஞ்சீங்கன்னா அதுதான் வந்து சனீஸ்வரனுடைய அருளை பெறுறதுக்கும் சிவபெருமானுடைய அருளை பெறுறதுக்குமான ஒரு முக்கியமான வழி. இப்போ ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும்போது ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம், ரெண்டாம்ன்றது குடும்பம், ரெண்டாம் இடம் தான் உங்களுடைய வருமானம். இப்போ அங்கே வந்து சனி அமரும்போது உங்களுடைய முயற்சிகள் வந்து கொஞ்சம் தாமதப்படும். வருமானம் சம்பந்தப்பட்டு நீங்கள் பணம் ஈட்டும் முயற்சிகள் வந்து தாமதப்படும், தடைப்படும், சவாலாக இருக்கும். ஆனால் கிடைக்காம போகாது. அந்த தடையை தாண்டி அந்த தாமதத்தை தாண்டி நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது நிச்சயமா அந்த சனி பகவான் வந்து மனம் இறங்கி உங்களுக்கு அருள் பாலிக்க தொடங்கி விடுவார். கொடுக்குற தடையை பார்த்து நீங்கள் ஓடிடுறீங்களான்றது தான் இங்கே விஷயம். யாருக்குமே எதுவுமே எளிதாக கிடைத்து விடாது. ஒரு போட்டி, பொறாமை, நீங்கள் வீழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ பேர் உங்களை சுற்றி இருப்பாங்க. அப்போ அதையெல்லாம் கண்டு அஞ்சி நடுங்கி ஓடிட்டீங்கன்னா அங்கே உங்களுடைய எதிராளிகள் ஜெயிச்சிருவாங்க. அது வல்லாமல் கண்டிப்பாக இதில் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற முனைப்போட நீங்கள் தொடர்ந்து போராடும் போது அந்த கடவுளே இறங்கி வந்து உங்களுக்கு நன்மை செய்வார். முயற்சி உங்களோட தான் இருக்கணும், கொடுக்கறது அவருடைய கடமையாக இருக்கணும். இந்த ரெண்டரை வருஷம் சோதனைகள் வந்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து முயற்சிக்கும் போது வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். அடுத்து வாக்குஸ்தானம், ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானங்கிறப்போ நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் கவனம் தேவை. குறிப்பாக உங்கள் குடும்பத்துக்குள்ள குடும்பத்துக்குள்ளே சண்டை போட்டுட்டு வெளியில் போய் சமாதானமாக இருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வெளியில் சீரும் சிங்கமாகவும் வீட்டில் வந்து ஒரு எலியாகவும் இருந்துட்டாலே சந்தோஷமான விஷயம்தான். ஏன்னா வீட்டில் இருக்கவங்களோட இங்கே கோவிச்சுக்கிட்டதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. வீட்டில் தோற்பவர்கள் வெளியே ஜெயிக்கிறார்கள், இதுதான் உண்மை. அப்போ வீட்டில் உங்களுடைய பொறுமையை சோதிக்கும் போதோ உங்களுடைய தன்மானத்தை உரசும் போதோ அமைதியாக போயிடுங்க. ஏன்னா உங்களுடைய காலகட்டம் இப்போ அப்படி இருக்குன்றதை நீங்கள் உணர்ந்துட்டாலே அதில் பாதி வெற்றி அடைஞ்சிடலாம். உங்களுக்கு ரொம்ப அப்படியே உங்களுடைய கோவத்தை அப்படியே சீண்டி பார்க்குறாங்கன்றப்ப மனசில் சனீஸ்வரா ரெண்டாம் இடத்துல வந்து இப்படி சஞ்சரிக்கிறியே, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு மனசுகள் நினச்சிட்டிங்கன்னா அந்த கோபம் அப்படியே பனி போல மறைஞ்சிரும். ஏன்னா அந்த சூழலுக்கான காரணத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதி அளவில் கோபம் தணிஞ்சிரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோபம் மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்குமே தவிர அதுக்கான காரணம் வந்து கோச்சாரம் தான் அப்படின்றது உங்களுக்கு புரியாமலே போயிடும். ஏன்னா சனி பயிற்சி எப்போ உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு சனி போயிடுறாரு, அங்கேருந்து உங்களுடைய ரெண்டு ஐந்து எட்டாம் இடங்களை பார்வையிடுறார். அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய திங்கிங், அப்போ உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவசர அவசரமாக ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. எதையுமே ஆராய்ந்து அமைதியாக உட்காந்து யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம்னு சிம்ம ராசி சிம்ம லக்னம் இந்த ரெண்டரை வருஷத்தில் எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. பொதுவாகவே நீங்கள் ரொம்ப ஷார்ட் டெம்பர். சிம்ம ராசிக்கு வந்து நேர்மையும் உண்மையும் ஹானஸ்டியும் இருக்கும். அதனால எங்கே நேர்மை இருக்கோ எங்கே உண்மை இருக்கோ அங்கே கோபம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே சிங்கம் தான். அப்போ சிங்கம் கர்ஜிக்கும் சிங்கம்ன்றப்ப சட்டுன்னு கோவப்பட்டுருவீங்க, இடம் பொருள் ஏவல் பார்க்காம கோவப்பட்டுருவீங்க. அந்த கோவத்தில் நியாயமே இருந்தாலும் இப்போ கோவத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் புறம் தள்ளி வச்சு தான் ஆகணும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அவசரத்தோடு எந்திரித்தவன் ஒரு நஷ்டத்தோடு தான் அமர்கிறான் அப்படிங்கிறபடி நீங்கள் கோவப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. ரொம்ப நிதானமாக திங்க் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழல்லையும் ஆன் the ஸ்பாட்டில் முடிவு எடுக்கணும்னா கூட ஒரு ரெண்டு செகண்ட் கண் கண் கண்களை மூடி இது சரியா தவறான்றதை உங்களுக்கு நீங்களே கேட்டுட்டு, இல்லை அந்த நேரத்தில் வந்து ஆலோசிக்க முடியுமா அப்படின்னா அந்த ஆலோசனை செஞ்சுட்டு அந்த முடிவு எடுங்க. பெரிய முதலீடுகளோ பெரிய பெருங்கொண்ட பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது கொடுக்கறது லாக் பண்ணுறதுன்னு பண்ணிடாதீங்க. ரொம்ப பார்த்து பார்த்து கவனமாக செலவு பண்ணுங்க. ஏன்னா உங்கள் வருமான ஸ்தானத்தில் வந்து சனி அமர்கிறார் அப்படிங்கிறப்போ நீங்கள் ரொம்ப உங்கள் வருமானத்தை வந்து கணக்கு போட்டு செலவு பண்ண வேண்டிய சூழலில் இருக்கிறீங்க. அனாவசிய செலவுகள் வேண்டாம். கணக்கு போட்டு செலவு பண்ணும்போது எந்த செலவுகளை செய்யணுமோ அந்த செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு வீண் செலவுகளை உங்களுடைய கணக்கு போடும்போது அது இது வீண் செலவுன்றது கணக்கு எழுதும் போது தான் தெரியும். அதுதான் அந்த கணக்கு எழுதுறதுடைய மகிமையே. நீங்க கணக்கு எழுத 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 எதெல்லாம் நாமளே வீண் செலவா பண்ணியிருக்கோம், எதில் வந்து அத்தியாவசிய செலவா இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்புறம் காலப்போக்கில் செலவுகள் கம்மியாகி வருமானம் அதிகரிச்சிடும். இதுதான் அந்த புதன் செய்யக்கூடிய ஒரு நன்மை நமக்கு.
அடுத்து எட்டில் சனி. இப்போ வீண் பயம் வரும், ஒரு வாழ்க்கையை நினச்சி ஒரு பயம் வரும், எதிர்காலத்தை நினச்சி உங்களுடைய ஆயுள் பயம் இதெல்லாம் வரும். ஆனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நிச்சயமாக உங்களுக்கு சனீஸ்வரன் வந்து நன்மையை மட்டும்தான் செய்வார். ஏன்னா நேர்மையானவர்களை சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நேர்மையின் காரகனே அவன் தான், நியாயத்தின் காரகனே அவன் தான், நியாயஸ்தன் அவன். சிம்மராசி பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்துக்கு நேர்மையான மனிதர்களாக தான் இருக்கிறாங்க. காசு பணத்துக்கு பெருசாக ஆசைப்படாத, தன் உழைப்பின் மூலமாக அந்த பணத்தின் மீது மட்டுமே நம்பிக்கை கொண்ட ஒரு நியாயஸ்தர்களாகத்தான் சிம்மராசி சிம்ம லக்னத்தார் இருக்கீங்க. அப்போ இயல்புலேயே வந்து சனீஸ்வரனுக்கு செல்ல பிள்ளைகள் தான் நீங்கள். உங்களை ரொம்ப வந்து வாட்டி வச்சிட மாட்டார். இருந்தாலும் இந்த வீண் பயம், மனோபயம் இதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் பயணங்கள் செய்யும்போது ரொம்ப கவனமாக செய்யுங்க. அரசுடைய விதிகளுக்கு உட்பட்டு ஹெல்மெட் அணிந்து, சீட் பெல்ட் அணிந்து பயணம் செய்யும் போது நிச்சயமா வந்து ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை நீங்க அடைய முடியும் இந்த ரெண்டரை வருஷத்துல. ரெண்டாவது முக்கியமான விஷயம், பணபரஸ்தானம் அப்படிங்கிறதே ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. இந்த பணபரஸ்தானம் இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுங்கிறது உங்களுடைய ரெண்டு அஞ்சு எட்டுங்கிறது தான் இப்போ வரப்போகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்க உழைத்தால் நிச்சயமாக உங்களுக்கு பணம் வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. உழைத்தால் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கை கொடுப்பார். நிச்சயமா ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை இந்த ரெண்டு வருஷத்துல நீங்க சந்திக்க முடியும். உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதையே உங்களுடைய தாரக மந்திரமா இந்த ரெண்டரை வருஷத்தை கடைப்பிடிங்க. இந்த ரெண்டரை வருஷம் நீங்க போடுற உழைப்பு அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்துக்கு நிச்சயமா பெரிய உறுதுணையா நிற்கும். இந்த பொன்னான காலத்தை சிம்ம ராசி சிம்ம லக்னம் விட்டுறக்கூடாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றி.